வணக்கம்ங்க, நான் veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோடு ஜல்லிப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து நூறு மீட்டர் உள்ள வரணுங்க. உள்ள வரக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடு இருக்குதுங்க. முப்பது அடி பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று இருக்குதுங்க. குபேர மூலையில் வாஸ்து முறைப்படி வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸோட அழகான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வீடும் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் தங்குற மாதிரிக்கு ரூம் ஒன்று இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா அறுபது தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா பாலை வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. நாலு வயதான தென்னை மரம்ங்க. ஒரு ஐம்பது மரம் பார்த்துட்டிங்கன்னா வளர்த்தி மரம்ங்க. இருபத்தஞ்சு வருடமான மரம்ங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு ஃப்ரீ ep இருக்குதுங்க. கிணறு ஃப்ரீ ep பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் ஷேரில் வருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு ஸ்கொயராக வந்துருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து மரம் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அறுபது மரம் பார்த்தீங்கன்னா நாலு வயதான மரம்ங்க. ஐம்பது மரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தஞ்சி வயதான மரம்ங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க.
நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸோட நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட் அழகான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் வருங்க. வில்லேஜிலிருந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூருக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. ஃபார்ம் ஹவுஸோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட் மொத்த விலையாக ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.